எல்லாம் வந்து குழந்தைய கும்பிட்டு போறோம்.
ம் ம்
முகத்து கழுவலாம் போல எனக்கு.
முகம் கழுவாத எரிக்கும் பிறகு.
ரோட்டில் வந்து நிறைய மாடுகள் நிற்கிது. தேவையான வந்து பிடிச்சின்னு போகலாம். 142 கிலோமீட்டர் நாங்கள் வந்துட்டு போகணும். அங்கேருந்து என்ன வாரம்னு ஒன்றும் தெரியும் பாருங்க. எங்கே வெளிநாட்டில் ஓடுற மாதிரி 142 கிலோமீட்டர் தான் பக்கத்தில். போன மலைக்கு கிட்ட கிட்ட போயிட்டு அது வந்துட்டு 70 கிலோ. ஸ்கூல் எல்லாம் வந்து கண்ணை பார்த்தா தெரிஞ்சு கண்ணு இல்லாமல் வந்து சிவப்பு கலரில் வந்துட்டு சாப்பாடு எடுத்து நாங்கள் இங்கே இப்போ நாங்கள் வந்துட்டு இதோட வந்து இதுலேயே வச்சு யானை வர மாதிரி. அனைவருக்கும் வணக்கம்.
நமஸ்தே.
நான் விதுசன்.
இப்போ நான் காயந்தேன்
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு வழமை போல் வந்துட்டு எங்கே விட்டு
முத்தத்தில் நிற்கிறோம். உங்களோட வீட்டு முத்தத்தில்.
முத்தத்தில் நிற்கிறோம். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் திடீரென வந்துட்டு ஒரு முடிவால் வந்துட்டு இன்றைக்கு எங்கே போக போகிறோம்?
திடீர் முடிவு. அதுவும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா போ சொல்லுவோம், கடைசியில் பார்க்கணுமே. அப்படி வெளிப்பயணம்னு சொல்லக்கூடாது, அதை ஓடாது.
இல்லை சொல்லுவோமே நாங்கள். ஓ, ஒரு திருகோணமலைக்கு தான் வந்துட்டு போக போகிறோம்.
திருகோணமலைக்கு போக போகிறோம்.
அதாவது வந்துட்டு நாங்கள் சேனல் திறந்ததுக்கு ஒரு பெரிய லாங் ட்ரிப்பாக வந்துட்டு இன்றைக்கி தான் போகிறோமே. அது வந்துட்டு கன தூரமாக வந்துட்டு போக போகிறோம்.
இந்த பெஸ்ட் டைம்.
இன்றைய தினம் வந்துட்டு
அது ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்கள் கடைசியில் வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
ஓ சேனலில் பாருங்க. அதை
ஓகே, இப்போ எங்கே போக போகிறோம்டா? அப்போ நம்ம பைக்கில் போக போகிறோம் நாங்கள். என்ன
பைக்கில் தான் வந்துட்டு போக போகிறோம். அதாவது வந்துட்டு இன்றைக்கு தான் ஒரு கூடின தூரம் வந்து பயணம் செய்ய போகிறோம். நானும் நீங்களும் என்ன.
உண்மையிலே பெஸ்ட் டைம் வந்து நானும் தம்பியும் வந்து பைக்கில் போகிறது. அதுவும் வந்து என்னென்னு சொல்கிறது, கடைசி ஒரு கிளிநொச்சி டவுனுக்கான போயிருப்போம். அதுக்கு அங்கால எங்களுக்கு இடமே ஒன்றுமே தெரியாது.
இப்போ திருகோணமலை எங்கே இருக்குன்னு தெரியாது, பார்த்து பார்த்து தான் போகணும்.
இதுவுமே இடம் தெரியாது எங்களுக்கு.
ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ நேரம் என்ன ஆகுது என்னன்னா?
எல்லாம் 100% நம்பிக்கை தான். நேரம் 2 8 மணிக்கு வேலை செய்யாது. ஒரு நேரம் 8 மணி தெரியாது.
ஓகே, என்னில் இப்படி பார்த்தா வேலை செய்யும்.
இல்லை 8:15 நேரம்.
8:14 காட்டு எண்டையில. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு திருகோணமலை போகிறதா வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு பதிவு செய்ய போகிறோம்.
இந்த எப்படியும் ஒரு 30 நிமிஷம் வீடியோ எடுப்பாங்க.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்ன உங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
இப்போ அவங்க நாங்கள் திருகோணமலையை நோக்கி பயணம் செய்யலாம். இந்த கொடிகாம ரோட்டில் வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது. அப்போ இங்கே தான் வந்து நாங்கள் கும்பிட்டுட்டு போகிறது வளமையாக. இங்கே போகிறோன்னு சொன்னால் தண்ணி விடாக்குதே.
ம்
எத்தனை மணிக்கு ஓட்டுங்க என்னதான்
யாருக்கு ஐயா தெரியும்? 6 மணி அதுக்கிட்ட போல. ம்
இதெல்லாம் வந்து குழந்தைய கும்பிட்டு போகிறோம்.
ம் ம் தொடர்ந்து போவைக்க பார்ப்போமா?
உங்களுக்கு பூசிப்போமா? ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் கிளிநொச்சிக்கு அங்கால போயிட்டு தான் வந்து வீடியோ தொடர போவோம். ஏன்னா ஏற்கனவே இந்த இடங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. கிளிநொச்சி ரோட்டுக்கு அங்கால வந்துட்டு நாங்கள் மிச்சத்தை வந்துட்டு கிளிநொச்சிக்கு வந்தாச்சு. என்ன காயந்தண்ணா, இப்போ வந்துட்டு கிளிநொச்சி டவுனுக்கு வந்துட்டு வந்துட்டோம் பாருங்க. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் கிட்ட போகணும்னா ஒரு
60 கிட்ட போகணும்.
120 கிட்ட போகணும்னு நினைக்கிறேன்.
60 கூட கூட போகணும்.
ஆ கூட போகணும். வந்துட்டு கிளிநொச்சி டவுன்
என்ன போக போக பார்க்கலாம் தானே.
ஆமாம்.
என்ன நிறைய இடங்களுக்கு தானே வவுனியா அங்கே.
இந்த லைட் தொங்கலான கிடக்க அப்படியே தொடர்ந்து இதை விட இந்த வடிவாருங்க. வந்துட்டு முருகண்டிக்கு வந்துட்டவன் என்ன என்ன நோய் கதைங்கோ எங்க வந்துட்டோம்?
நோய் முருகண்டி கிட்ட வந்துட்டேன்.
முருகண்டி கிட்ட வந்துட்டு வந்தாச்சு. இது பாருங்க, முருகண்டி என்ன பிள்ளையாவே இல்லை.
ஏன்டா மான கெடுத்துற?
காலை உண்டு ஒரு வடிவா கிடக்க.
யாருவா
நீங்களாம் திருவண்ணாமலை போற இல்ல?
உண்மையாவோ?
ஓ எடுக்கோ அப்படின்னா என்ன வடி பண்ணுவாங்க சொல்லணும் பக்கத்துல என்ன அப்படி வடிவாங்க. தலைமுடியா கேள்வி கிடந்து என்ன மாதிரி போட்டு
ஆ
தலைமுடி முகத்து கழுவலாம் போல எனக்கு என்ன
அதுதான் முகம் கழுகாத இருக்கும் பிறகு.
எரி எனக்கு
முகம் கழுவு. நான் முகம் கழுகட்டா இருக்க முகத்தை.
கழுவ போறீங்க வாங்க.
அப்படி கரும்பு போட்டுதோ.
அப்பா விடுங்க. நீங்க என்ன நீங்கள் ரொம்ப கலைக்கிறது. ஓகே, நாங்கள் போய் எங்க பாப்போமா. சொன்ன மாதிரி வந்து முருகண்டி என்றது பிள்ளையாவோ இல்லாத. நான் சொன்னேன் தானே பிள்ளையாவோ இல்லாண்டு.
நான் என்ன
அங்க ஓகே, நாங்கள் போவோம் என்ன போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கிளிநொச்சி தாண்டி கொக்காவில் இடத்துக்கு போகிறோம். இந்த ரோட்டை ரோட் தெரியா மக்கால என்ன ரக்கமாக கிடக்கிற ரோட். அவ்வளோ காட்டு சைட் தானோ? காட்டு தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நாங்கள் அங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிறோம். என்னென்னு நாங்கள் போகிறதுக்கு 2 மணித்தியாலம் 2.5 மணித்தியாலம் வந்துட்டு காட்டுது. மொத்தமாக வந்துட்டு 142 கிலோமீட்டர் நாங்கள் வந்துட்டு போகணும். இங்கே காரங்கள் இருக்குது. கேந்தனாக்கு தான் பாவம், கண்ணெல்லாம் எரிஞ்சு கண்ணெல்லாம் வந்து போச்சு. எனக்கு வந்து கண்ணெல்லாம் எரிஞ்சு எனக்கு நேரியில் அவ்வளோ எனக்கு ஒரு நாளுக்கு போயிருக்கோன்னு தெரியல. ஓகே, இன்னும் வந்துட்டு 142 கிலோமீட்டர் தான் பக்கத்தில். நாங்கள் அதையும் வந்து போயிட்டு வருவோம். இப்போ நாங்கள் வந்துட்டு மிச்ச வெளியில் பார்த்துட்டு நாங்கள் போவோம். நாங்கள் ஓமந்தை கிட்ட வந்தாச்சு. இப்போ ரோட்டில் வந்து நிறைய மாடுகள் நிற்கிது. தேவையான வந்து பிடிச்சின்னு போகலாம் மாடுகளை. எப்படி புறம்பு நிலை நல்லா இருக்கு. ஓமந்தை கிட்ட வந்து என்ன வவுனியா இப்போ நம்ம போய் வவுனியா பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா வவுனியா டவுனுக்கு வந்துட்டோம். இப்போ நான் தான் வந்து திருசன் தான் ஓடுறான். என்ன என்னால் உடையலாம் போயிட்டு
டேடி வலி
கையெல்லாம் முறைச்சிட்டு ஆளை கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்குறேன். ஓடட்டும் கொஞ்சம் நேரம். வண்டிக்கு வந்து 170 இருக்கிறாங்க. வவுனியா பெட்ரோல் சைட்.
சரியான குரோட்டா
வவுனியா டவுன் பெரிய டவுன் தான்டா. அப்போ இன்னும் 93 கிலோமீட்டர் இருக்குது நாங்கள் திருகோணமலைக்கு போகிறது.
அங்க இது என்ன இது பெருசா கிடக்குது?
தாஜ்மஹால். ஆ
என்ன பெரிய டவுனு?
உம்முடா போற ஐயா.
எங்கே வெளிநாட்டில் ஓடுற மாதிரி கிடக்கு மோட்டர் சைக்கிள் ஓடும்.
திருகோணமலை 98.5 கிலோமீட்டர்.
வண்டிக்கு 177.
ஓமடா வண்டி கிட்ட போல இருக்கு.
நான் நினைச்சேன்
திருகோணமலைக்கு வந்து கொண்டு இருக்கிறோம், போய் கொண்டு இருக்கிறோம். இடத்தை பாருங்க.
ரோட் தெரியவே இல்லை. அங்கே என்ன வாரன்னு ஒன்றும் தெரியல பாருங்க. ரோட்ல ஒன்றுமே தெரியல பாருங்க. இங்கே போல சித்தல கடையெல்லாம் கூட கிடக்கு போல. ஓகே, நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்துட்டு திருகோணமலை டவுனுக்கிட்ட வந்தாச்சு.
உள்ள வேலை செஞ்சதோ
ஸ்கூலை சரி நான் பார்க்கல. அப்படியே வந்துட்டு ஒரு பள்ளிக்கு தள்ளி நிற்கிறவன் ஸ்கூல் அடிக்கிறேன். திருகோணமலை ஸ்கூல் இங்கே பாருங்க. இப்போ போலீஸ் மறைஞ்சிட்டு நம்ம இப்போ லைசன்ஸ் எல்லாம் காட்டிட்டு எனக்கு காட்ட பயமாக இருந்தது. நேராக தானே இதான் வந்துட்டு இதான் திருகோணமலை டவுன். ஆ ஆமாம்,
அடியதான்
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து திருகோணமலைக்கு கிட்ட கிட்ட போயிட்டோம். அது இன்னும் வந்துட்டு 70 கிலோமீட்டர் இருக்கு. 70 கிலோமீட்டர் இருக்கு. மாறி சொல்லிட்டேன், மாறி சொல்லிட்ட போலன்னு திருகோணமலைக்கு வந்துட்டேன் வந்து. ஆனால் இன்னும் திருகோணமலைக்கு வரையில. இன்னும் வந்து போகணும். போயிட்டு பார்க்கணும். நான் பாட்டு பாடுறேன் பாருங்க.
பிள்ளைகளை பாருங்க, எல்லாம் பைக்கில்
இதுல திருவாரூர் யானை யானை வருவாங்க, கவனம்.
எங்க இருக்குது?
உங்க யானையில போட்டு போயிட்டாங்க. யானைகள் வருது. இது மாதிரி 70 கிலோமீட்டர் நாங்கள் போனோம்னா திருகோணமலையை நாங்கள் போய் சேர்ந்து விடலாம். ஒரு லெவலில் இருக்கு.
இடமெல்லாம் புதுசா இருக்குன்னு அதை எப்படி எங்கட இடத்துக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இதுக்கும் அவ்வளோ சம்மந்தமே இல்லை.
யாழ்ப்பாணம் படிவல்ல, யாழ்ப்பாணம் படிவல்லோ. வேறு லெவலில்
இடம் வடிவில்லையோ இந்த இடம்?
ஆ
இந்த இடம் வடிவில்லையோ இந்த இடம்?
வடிவா தான் கிடக்குது.
வடிவாதான் யானை வந்தா தெரியும் நல்ல வடிவ வடிவில்லையோ.
இதுக்கு வேற நினைக்கிறேன் ஜானு.
இதான் மண் சரிவு ஏற்படும்டா ரோட்டு வளர்ப்பு.
ஓ நல்ல வடிவா இருக்கு. தெரியாது ஸ்கூலும் போட்டுட்டேன்.
ம்
என்ன இந்த 11:30க்கு ஸ்கூல் போடுது?
சின்ன பிள்ளைய
இது சின்ன பிள்ளையில பார்க்க கிடக்கு. ஆ
எக்ஸாம் தெரியும்.
சின்ன பிள்ளைகள் மாதிரியா இருக்கு. ஸ்கூல் எல்லாம் போட்டேன்.
திருவண்ணாமலை இதால போவோம் 50 கிலோமீட்டர்.
திருவண்ணாமலை 50 கிலோமீட்டர் இஞ்சால் பக்கமா. லொக்கேஷன் சரியாக தான் காட்டுது எனக்கு. வேற ஒரு மலை ஒன்று வருதா? இங்கால மண் வீடுகள் எல்லாம் மலை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் திருகோணமலைக்கு இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் கிட்ட கிடக்குது. போ போ போய்கொண்டே இருக்கு. அந்த இடத்துல ஜானை நின்றது ஜானை, அதுல நிறைய ஜானை வந்து அங்கே நின்றது.
ஆ
அது உள்ள நிக்குது அந்த காட்டுக்குள்ள.
ஆ வழியில் அங்கே
ஓ பார்த்துட்டு பயந்து போன முந்தி அப்படி ரோட்டுல வளைய வைப்பேன். வயலை எப்படி லெவலில் இருக்கு. ஆவ் மெதுவா போங்க.
எப்படி ஒரு இடம் வேற லெவல்ல இருக்கேன்.
தரமா கிடக்கு. பச்சை பஸ்ல வேற லெவல்ல இருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் திருகோணமலைக்கு உள்ள வந்தாச்சு. இன்னும் வந்து 3 கிலோமீட்டர் இருக்குது திருகோணமலை டவுனுக்கு போகிறதுக்கு. இங்கே பாருங்க, இன்னும் வந்து 3 கிலோமீட்டர்.
9 கிலோமீட்டர். கோயில் ஒன்று இருக்கு. திருகோணமலை இன்று ஆயிட்டமே 4 மினிட்ஸ் காட்டுது. 3 நிமிஷம் காட்டுது. வீடுகளை பக்கத்துல இருக்கு. ஓ, டவுன் வந்துடுச்சு. இல்லை, 1 கிலோமீட்டர் காட்டுது, உள்ள போகணும். 1 கிலோமீட்டர் உள்ள போகணும். திருகோணமலை டவுனுக்குள்ள வந்து வந்தாச்சா. திருகோணமலை டவுன். இங்கே ரெண்டு கொண்டு போகணும். அது அனுராதபுர சந்தி. அவன் இன்னும் வந்து ஒரு நிமிஷம் கிடக்கு திருகோணமலை டவுனுக்கு போறாரு. மெதுவாக போங்க. ஆ இல்லை, வழி 12 கிலோமீட்டர் இருந்தது ரோட்டால். ஓ, சாப்பிடலையா நாங்கள்? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு திருகோணமலைக்கு போகிற ரோட்டில் வந்து நிற்கிறோம். வீடியோ ஃபுல்லாக ரோட்டாக தான் இருக்கும். அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிட்டு போக மாட்டாங்க தான், இல்லை காய்ச்சி கொண்டு கயந்தண்ணா கிடக்கு.
ம்
கண்ணை பார்த்தா தெரிஞ்சு கண்ணு இல்லாமல் வந்து சிவப்பு கலரில் வந்துட்டு கயந்த அந்த கண்ணை பார்த்தீங்கன்னா பயந்து போடுவீங்க.
ம்
அப்படி ஒரு கலரில்
சரி
யானை வேற மாதிரி வந்துட்டு யானை ரோடு தான் வந்து இங்கே வந்து காட்டு பாதை
வாடா வாடா இந்த இடத்த அப்படியே பாருங்க, அப்படி இங்கே பாருங்க, அப்படியே
அங்கால சூரியன்.
பாடுறா மலை பிரதேசமா இருக்கு. என்னடா அப்படி திருகோணமலை என்றாலே மலை.
உண்மைக்குமே வந்து நாங்கள்
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் வந்து தானே. அப்போ ஃபுல் டைம் வந்துட்டு பயந்து காணையில காணையில என்று சொல்லி.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு திரும்ப வந்துட்டு அங்கே போயிட்டு என்னதுக்கான வீடியோ எடுக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு பாவம் எங்களுக்காக நம்ம நாங்கள் வந்தது. அதே மாதிரி நாங்கள் கைந்த வீடியோ நாளை தினம் பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு ஒரு சரியான முறைக்கு கஷ்டப்பட்டார்கள் தானே அவங்க. ஓகே, அதே பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு நாங்கள் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் திருகோணமலை அந்த ரவுண்டப்புக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையில் வந்துட்டு சாப்பிட போகிறோம். ரெஸ்டாரண்ட் ஒன்றில் வந்துட்டு சேஃப் ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸ்னு சொல்லி மேல்மாடி கடை தான். இங்கே நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இப்போ பசிக்கு என்ன காலமே சாப்பிடல. இங்கே நம்ம சாப்பிடலாம் பார்ப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நாங்கள் கடைசியில் வந்துட்டு திருகோணமலை டவுனுக்குள்ள வந்துட்டு வந்தாச்சு. வந்துட்டு வந்து நிலாவரி என்ன?
நிலாவளி. நிலாவளி.
நிலாவளி போகிற
நிலாவரை யாழ்ப்பாணத்தில் இருக்கு.
நிலாவளி போகிற ரோட்டில் வந்துட்டு ஒரு கடை இருந்தது. அதாவது திருகோணமலை ரவுண்டா பக்கத்தில் வந்து ஒரு கடை இருந்தது. அங்கே வந்துட்டு சாப்பிட்றாங்க நிற்கிறோம். என்னடா காலமையும் சாப்பிடல. இப்போ சரியாக பசி.
கறியில் ஒரு மாதிரி கிடக்கு.
இப்போ நேரம் வந்துட்டு 1 மணி ஆகுது. அப்போ நாங்கள் என்ன நிறைய வேலை விட கதையில் முடிக்கணும். முடிச்சுட்டு நம்ம வீட்டு இரவு தான் போகணும். அது
அதான் என்னன்னு தெரியல, வீட்டை போகிறது டவுட்டாக இருக்கு.
டவுட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டு வேலையை போகணும். இல்லாமல் வந்து சாப்பாடு எடுத்து நாங்கள் இங்கே இப்போ நாங்கள் வந்துட்டு இதோட வந்து இதிலே வச்சு வீடியோ முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு வேறு அலுவலாம் கிடக்கு, அதையும் முடிக்கலாம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். சேனலுக்கு பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுங்க. சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.